கைஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் கோயில் திருவிழா நடக்குது. அதனால எங்கள் ஊரில் சென்னையில் இருக்க எல்லாருமே ஒரே பஸ்ஸில் டிக்கெட் போட்டு ஊருக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னால் இந்த சொர்ணா டிராவல்ஸ்காரங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு நன்றி சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பஸ்ஸோட லாஸ்ட் ஸ்டாப் வந்து திசையன்விளை தான். எங்களுக்காக தான் எங்கள் ஊரில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. எங்கள் ஊர் வந்து திசையன்விளை பக்கத்தில் உள்ள தலைவன் விளை. அப்புறம் நாங்கள் ஊருக்கு வந்ததும் ஊரில் சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய ஆட்களுக்கு வரைக்கும் விளையாட்டு போட்டி நடத்திட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் கமெண்ட்ரி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி வச்சிருந்தாங்க. அதுல நானும் கலந்துக்கிட்டேன். கயிறு இழுக்கும் போது ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. கயிறு பழைய கயிறுனோன்னா அத்து போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கயிறு ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கயிறை பாருங்க எவ்வளோ தடியா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்களும் மறுபடியும் கயிறு இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இல்ல, இல்ல, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத.
இழுத்த இழுப்புல பரிசு கிடைச்சதோ இல்லையோ, கை பொத்து போனது தான் மிச்சம். கைஸ், இது போல நீங்களும் உங்க ஊர் திருவிழாவில் கயிறு இழுத்தல் போட்டி விளாண்டுருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye guys.